பட்டிமன்ற உலகின் பேராசான ராசானாக கண்டு கொண்டிருக்கிற நடுவர் இரண்டு அறிவியல் சார்ந்த அறிஞர் பெருமக்களே காஞ்சிபுரம் தந்த வரமாக வந்து அமர்ந்திருக்கிற இனிய சகோதர சகோதரிகளே பப்பாசி அமைப்பினரே மாவட்ட நிர்வாகத்தைச் சேர்ந்த பெரியோர்களே உங்கள் அக்கனை கேட்கும் என்னுடைய பணிவான் வணக்கங்களை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா ராஜ்குமார் சார் வந்தார் அப்பவே வந்தார் அப்பவே வந்துட்டார் அவர் பிறகு உருவானதை காஞ்சிபுரம் உருவானது அம்மா பூமிக்கு வர்றாரு சிவபெருமான காலி கல்யாணம் மண்ணால சிவனை செய்யறாங்க சிவன் என்ன பண்றாங்க ஒரு வெள்ளத்தை அனுப்பி வைக்கிறார்கள் வெள்ளத்துல மண்ணை மறைத்து விட விடக்கூடாது என்று அவர்தான் உங்களை சொல்ற பெற்றோர்கள் தானே புத்தகங்களை வாங்கி தருகிறார்கள் குடும்பம் தான் புத்தகங்களை வாங்கி தரும் சமுதாயம் தான்

பேரறிஞர் அண்ணா இந்தியா சுதந்திரம் அடைந்த போராட்டத்துல கோவா சுதந்திரம் மலை வந்து ராணடையும் ஒருத்தர் போராடி இருக்கிறார் அவரை போர்ச்சுகல் சிறையில வச்சுட்டாங்க இந்தியாவே சுதந்திரம் அடைஞ்சிருச்சு கோவாவே அப்புறம் சேர்ந்துருச்சு அனார் அந்த மனைவி சிறையில கிடக்குறாரு அறிஞர் அண்ணா முதவரா கோபாண்டவர் அமெரிக்கா போகும்போது ஒரு சந்திக்கில சந்திக்கிறார் வாஜித்த பாக்குறாரு அப்போ அண்ணா வந்து அவர்கிட்ட பேசும்போது அவருடைய பேச்சால் ஈர்க்கப்பட்ட கோபானவர் உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறது உங்களுக்கு என்ன பரிசு வேண்டும் என்று கேட்கிறார் அண்ணா கேட்டார் என் குடும்பம் நல்லா இருக்கணும் என் வீட்டுக்கு இது வேணும் அப்படின்னு கேட்கல இந்தியாவிலே கோபத்தை சேர்ந்த ஒரு போர் வீரன் இன்றைக்கும் சுதந்திரத்துக்கு பிறகும் சிறையில் இருக்கிறார் நீங்க கோச்சுக்கள் அரசிடம் பேசி அவருக்கு விடுதலை தர வேண்டும் என்று சொன்னார்கள் அவர் விடுதலை அணுகி வெளியில வந்தவுடனே அண்ணாவை பார்க்க வேண்டும் என்று ராமடே என்று அந்த வீரர் வந்தார் ஆனால் அண்ணாவை பார்க்க முடியவில்லை அண்ணா என்னுடைய சமாதியை தான் பார்க்க முடிந்தது சமணர் அல்லா அண்ணா சமாதியில் பதவி அந்த என்று இந்த வரவுக்கு பதிவு செய்து என்றால் ஒரு சமூகம் தான எங்கேயோ இருக்கிற ஒருவனுக்காக பாடுபடுவது குடும்பம் தான் குடும்பத்தில் இருக்கிறவனுக்காக மட்டும்தான் பாடுபடுது குடும்பம் சுயநலம் சமுதாயம் தாங்க பொதும இதுல எங்க வேவதியைத்தான் இருக்குது காஞ்சிபுரத்தை வந்தால் காலாட்டி கொண்டே சமாளிக்கிறான்

சமூகம் ஒரு இளைஞர் கருந்து வாய்ப்பை குடும்ப ஒக்கமும் தர முடியாது குடும்பம் ஆசைப்படும் குடும்பம் கனவு காணும் குடும்பம் மக்களை காட்டும் குடும்பம் பாசத்தை கொட்டி வளர்த்தும் எவ்வளவு கரெக்டா கரைக்டாரணம் கனவுதான் ஆனால் இன்னைக்கு சாதியில் அடுக்கிலிருந்து மீண்டு வர முடியாத ஒரு நரிக்குடவர் சமூகத்திலிருந்து ஒரு பெண் வந்து பத்தாம் வகுப்பு படிச்சிட்டு இருக்கு மெய் வெளின்னு அவனுக்கு பேரு கரெக்டர் ஒரு நாள் அங்க வர்றாரு அவர் கேட்குற அந்த பொண்ணுகிட்ட நீ என்னாக வரணும்னு ஆசைப்படுற சார் நான் இந்த மாதிரி சமூகத்துல இருந்து முதல் தலைமுறையாக படிக்க விரும்புவேன் நான் அவங்கள மாதிரி கலெக்டரா வரணும்னு ஆசைப்படுறேன் அவர் என்ன பண்ணாரு தெரியுமா உடனே அவருடைய கலெக்டர் கூட்டு போய் அவருடைய தீவியில உட்கார வச்சு இன்னைக்கு நீ பூ உக்காந்து இருக்கிறாய் வரும் காலத்தில் கூட இங்க உட்கார இருக்கிற குடுக்கறத்துக்கு யாருக்கு உன் அண்ணா வேணா வீட்டுல இருக்கிற சேர உட்கார இருக்கிற தோசை வேணா சொல்லு அதனால செய்ய அப்படி ஈசிச்சர் ஒரு கலைஞர் தானே இந்த கனவை முன்னால் நிறைவாக்க முடியும் என்றும் அரசாங்கம் செய்கிற ஒரு வாய்ப்பு இளைஞர்களுக்கு செய்ய முடியும் செய்ய முடியாது ஒரு பழைய கதை பெருந்தலைவர் காமராஜர் உட்கார்ந்து இருக்கிறார் இருந்து ஒரு கட்சி கதை வர்றதா தன் மகிழ்ச்சி நல்ல படிக்கிற பயணம் எம்எஸ்சி வாகனம்

விஷயங்களை சமுதாயத்தை தான் சாத்தியப்படுத்தும் எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா நட்பு வீட்டுல போதும் கிடைக்காத ஒரு மாபெரும் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம் என்ன தெரியுமா நட்டு சார் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் என்ன கிடைக்கும் நினைக்கிறீங்க நீங்க ஒரு ஸ்கூல்ல ஒரு டீச்சரு ஒரு கஷ்டமான கணக்கு போட்டாங்க பெண்கள் படிக்கிற வகுப்பு நாற்பது பொம்பளை பிள்ளைங்க ஒரு விட்டு பார்க்க வச்சிருந்தாங்க இதுல ஒரு விளைவு எங்க ஷூ இருக்குது நாற்பது பேர் எடுத்துக்கீங்க ஒரு கஷ்டமான கணக்கு போடுவேன் அதை யார் சரியா முடிக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த பரிசு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணக்கு போட்டாங்க பத்து வருஷத்துல நாற்பது பேர் சரியான மனுஷன் எழுதிட்டாங்க டீச்சருக்கு என்ன செய்யன்னு தெரியல சரி நாற்பது வருஷம் பேரை எழுதி கொடுங்க குழுக்கல்ல போட்டு ஒருத்தஞ்சு பேர் எடுத்து அவங்களுக்கு இந்த ஷூ குடு போட்டாங்க எல்லாரும் அவங்க பேரை எழுதி மடிச்சு கொடுத்துட்டாங்க பாக்ஸ்ல போட்டு மேம் கொடுக்குறாங்க ஒரு பேர் எடுக்கிறாங்க ஃப்ரீயான ஒரு பேர் இருக்கு எல்லாருக்கும் சந்தோஷம் ஃப்ரீயா அப்படின்னு ஏன்னா அந்த இடத்துல ரொம்ப கஷ்டப்பட்டது அந்த வகுப்புலயே மூணு மாசமா பிழிஞ்ச ஷூவை போட்டுட்டு அவங்க வந்துட்டு அப்ப இந்த புது ஷூ அவளுக்கு கிடைச்சிருந்தோடனே எல்லாரும் கை கட்டினாங்க அவளுக்கு கொடுத்துட்டாங்க வகுப்பு முடிஞ்ச எல்லாரும் போனோடனே சும்மா தற்செயல அந்த ஆசிரியை அந்த பாக்ஸ் உள்ள மத்த பேப்பர் பிரிச்சு பாக்குறாங்க நாற்பது மாணவிகளும் பிரியா இருக்கு அந்த ஒரு பெண்ணில் பேர் வீட்டுல ஒரு சாக்லேட் இருந்தா கூட இதை என் ஃப்ரெண்டுக்கு கொடுப்பட்டாங்க

உலகத்தில் மாமேகன் அலெக்சாண்டர் நான் வருவதற்கு என் பெற்றோர்கள் எண்பது சதவீதம் திறமையாளர்கள் பெற்றோர்களால் அல்ல ஆசிரியர்களால் தான் கண்டுபிடிக்கப்பட்டவர்கள் என்று இந்த உலகத்தில் எல்லா தலைமையாளர்களும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள் மகாகவி பாரதி கூட அவங்க அப்பா அவர் ஆங்கிலம் படிக்க வைக்க ஆட்சியப்பட்டார் ஆங்கில ஒருக்குள்ளார வச்சாரு கணக்கு ஒரு பிள்ளை வச்சாங்க அவர் எழுதினார் கணக்கு எனக்கு பிளக்கு உனக்கு கணக்கு வராது கவிதை வரும் தமிழ் வகுப்புக்கு போய் என்று சொன்ன பிறகுதான் பாரதி என்கின்ற யுவ கவிஞன் இந்த மண்ணில் தோன்றினான் என்றால் ஆசிரியர்கள் நட்பு பொன்னலம் எல்லாமே சமுதாயம் தன்பது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லிவிடைபெறுகிறேன் நன்றி வரும்